சூப்பர் ஸ்டாராக இருக்கிற இவங்க 3 பேரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேமேஜ் பண்ணுறாரு. ரொம்ப கேவலமாக என்னென்ன எழுதக்கூடாதோ அவ்வளோ எழுதி அசிங்கப்படுத்துறாரு. இவங்க பணம் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் இவங்க எப்படின்னா பணம் கொடுக்கல. இவங்க வந்து எப்படின்னா இவன் எழுதட்டும், நம்ம பணம் கொடுக்கக்கூடாது, பணம் கொடுத்தா மேலும் நம்மளை பிளாக்மெயில் பண்ணுவான் அப்படிங்கிறதுனால பணம் கொடுக்காம இருக்காங்க.
ம்.
ஆனால் தொடர்ந்து தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதிக்கிட்டே இருக்கான். இந்த காலகட்டங்களில் இவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கவர்னரை பார்த்து நம்ம வந்து இதை வந்து இந்த பத்திரிகையை தடை செய்ய சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னரை போய் பார்க்குறாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் ஹோப்னு ஒருத்தர் கவர்னராக இருக்காரு. அவரை போய் பார்க்குறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர்லாம் கிடையாது. அன்னைக்கு வந்து கவர்னர் பெரிய பதவியில் உள்ளவர், அவர் நினைச்சா என்ன வேணா செய்யலாம்.
ஆங்கிலேயர் ஆட்சியில.
ஸோ கவர்னரை பார்த்து இந்த பத்திரிகையை வந்து நீங்கள் தடை பண்ணணும், சினிமா தூது பத்திரிகையை அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க. எதனால் தடை பண்ணணும்னு அவர் கேட்குறாரு. இந்த மாதிரி வந்து எல்லாரையும் கேவலமாக எழுதிட்டு வராரு. நடிகர்கள், நடிகைகள், ஜமீன்தார்கள், செல்வந்தர்கள் எல்லாரையும் கேவலமாக லட்சுமிகாந்தன் ஒருத்தர் எழுதிட்டு வராரு, அதனால தடை பண்ணணும் அப்படின்னோடனே அது உண்மைதானா அப்படின்றது வந்து கவர்னர் விசாரிக்கிறாரு.
ம்.
உண்மைதான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சினிமா தூதுங்கிற பத்திரிகையோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி அந்த பத்திரிகையை தடை விதிக்கிறார்.
தடை பண்றாங்க.
இந்த பத்திரிகையை தடை விதிச்சிட்டா இனிமேல் இவன் எழுத மாட்டான், நமக்கு தொந்தரவு இல்லை அப்படின்னு நினைச்ச அவங்களுக்கு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, என்னையவா நீ எழுத விட மாட்டேன்ட்ட, இந்த 3 பேர் தான் போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க, இந்த 3 பேர் தான் அந்த பத்திரிகையை தடை செய்ய வச்சாங்கன்னு லட்சுமிகாந்தனுக்கு தெரிய வந்துருச்சு.
ம்.
அப்ப என்ன செய்யணும், என்னையவா நீ எழுத விடாம பண்ற, என்னையவா நீ முடக்க பாக்குற, உன்னை என்ன பண்றேன் பார் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவன் வந்து எப்படின்னா ஹிந்து நேஷன் ஒரு பத்திரிகை அன்னைக்கு ஆல்ரெடி வந்துட்டு இருந்த பத்திரிகை, ஆல்ரெடி பிரசுரமாகி பல பதிவுகள் வந்துட்டு இருந்த ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையை போய் காசு கொடுத்து வாங்குறான்.
ம், ம். ம், ம்.
ஏற்கனவே வந்து நிறைய காசு வாங்கி வச்சிருக்கான்ல, அதெல்லாம் கொண்டு போய் அந்த பத்திரிகையை கொடுத்து பெரிய தொகை கொடுத்து அந்த பத்திரிகையே வாங்குறான்.
அந்த பணம்லாம்
அந்த பத்திரிகையோட ஆசிரியரே இவன் தான், லட்சுமிகாந்தன் தான்.
ம், ம்.